Welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நம்ம சில விதைகள் விதைக்க போகிறோங்க. ஒரு கிழங்கு வகையும் நட போகிறோம். இந்த பீக் சம்மரில் என்னென்ன விதைகள் போடலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம என்ன விதைகள் போட போகிறோன்னா, இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட்ஸ் பார்க்கலாம். இது பாருங்கள், இது வந்து காசினி கீரை. இந்த வேற ஒரு தொட்டியில் அந்த பெரிய டப்பில் தான் அதில் தான் கீரை போடலான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா அதில் 2-3 முளைச்சிருந்தது காசினி கீரை. அதை எடுத்து இந்த டப்பில் நட்டு விட்டாச்சு. நாம் போட்ட இது யானை தந்த வெண்டை பாருங்கள், நிறைய விதைகள் போட்டேன், ஒரு 5-6 தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கண்ணாடி கத்திரிக்காய் இதுவும் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த சம்மரில் கத்திரிக்காய் போடலாம், எல்லா விதமான கத்திரிக்காயும் போட்டாலும் சூப்பராக முளைச்சி வரும். இது வந்து சொடக்கு தக்காளி, இதை எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எடுத்து வச்சா ஏதாவது வாடி போயிடுமோன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கீரை விதை போடுறது எப்படின்றத பற்றி பார்க்கலாம். கீரை விதை போடுறதுல என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஒரு ஃபஸ்ட்டு நம்ம கீரை விதைக்கு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணோம், 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கு கீரை விதைகளை நம்ம எப்படி தயார் பண்ணணுன்றதை பற்றி சொல்கிற பாருங்க. அதுக்கப்புறம் 3வது நாள் என்ன பண்ணணும், 7வது நாள் என்ன பண்ணணும், 15வது நாள் என்ன பண்ணணுன்றதை பற்றியும் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல கீரை விதை விதைக்கிறதுக்காக இது என்ன அப்படின்னா, இது வேற ஒன்றுமே இல்லை, இது வந்து நம்ம தொழு உரம் தான் நல்லா மிக்சியில் அடித்து தூளாக வச்சுருக்கேன். கீரைகளுக்கு இந்த மாதிரி தூளாக போட்டால் தான் நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கும். முதல்ல மண்ணில் கொஞ்சம் ஒரு பிடி அளவுக்கு போட்டால் போதுங்க. ஏன்னா விதைகளுக்கு நம்ம எப்பவுமே நிறைய சத்துக்கள் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த கீரை விதைக்கு நம்ம கொஞ்சோண்டு அந்த தூள் பண்ணது மிக்சியில் போட்டு அடிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். போட்டு நல்லா கொஞ்சம் லேசாக மேலோட அப்படி கலந்து விட்டிங்கன்னா போதும். முதல்ல இந்த மண்ணில் மேலோட கலந்து விடலாம். இதில் தான் காசினி கீரை போட்டிருந்தேன். இப்போ அதை எடுத்து தான் வேற ஒரு சின்ன சின்னதாக முளைச்சதெல்லாம் இதில் கூட ஒன்று இருக்குது பாருங்கள், வேரோட இருக்குது. அதையும் கொண்டு போய் அதே இடத்துல டப்பில் நட்டு விட்டுடலாம். காசினி கீரை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். செம சூப்பராக இருந்தது சமைச்சு சாப்பிடும்போது. இதில் தான் மிச்சம் இருந்த காசினி கீரை பறிச்சதுக்கப்புறம் இருந்த கீரைகளை இதில் ஒரு 10 இருக்குது, அதை எடுத்து அதில் நட்டு விட்டாச்சு. மறுபடியும் நம்ம காசினி கீரையை போடலாம். இந்த மாதம் முடியறதுக்குள்ளே போட்டுடணுங்க. அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா செழிப்பாக வளராது. ஸோ இந்த டப்பில் தான் நம்ம வந்து கீரை விதை போட போகிறோம். என்ன கீரை விதைன்னா சிறுகீரை போட போகிறோம். அதை எப்படி விதைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் சொன்ன ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம சில செஞ்சிங்கன்னா 100% சக்ஸஸ் கிடைக்கும். இது 28 நாளில் அறுவடைக்கு ரெடி ஆகிடுங்க. இந்த தொழு உரத்தில் மிக்சியில் அடித்து வச்சுருக்க தொழு உரத்தில் நம்ம இந்த கீரை விதைகளை போடலாம். சிறுகீரை தான். ஏற்கனவே செடி முருங்கையிலேருந்து விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். செடி முருங்கை வந்து வேறு ஒரு சீசனை நம்ம போடணும். அது எப்போ போடணுன்றதை பற்றி நான் போடும்போது சொல்கிறேன். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த இதில் தொழு உரத்தில் நம்ம கலந்துக்கலாம். மணல் இருந்தாலும் மணலில் கலந்துக்கலாம். மணல் இல்லைன்றதால இந்த தொழு உரத்துலேயே நான் கலந்துக்கிட்டேன். அந்த சிறுகீரை விதைகளை 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த பெரிய டப்புக்கு 1.5 ஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஏன் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஈவனாக வளர்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மணல்லையோ இந்த மாதிரி தொழு உரத்துலையோ மண்ணுலேயோ போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ஈவனாக வளரும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதை கொண்டு போய் நம்ம அந்த டப்பில் வந்து நல்லா அப்படியே தெளித்து விட்டுடலாங்க. இப்போ வந்து நமக்கு ஏன்னா விதைகளும் அது அந்த தொழு உரமும் கலந்ததால் ஈவனாக வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இல்லை, 100% வந்து நல்லாவே வளர்ந்து வரும் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இது ஏன் தொழு உரம் போடுறோன்னா அதோட வளர்ச்சிக்காகவும் போடுறோம். இந்த சிறுகீரை நல்லா வளர்ந்து வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி முதல் ஸ்டெப்பு இதை போட்டு விட்டுருங்க. நல்லா அப்படியே தெளித்து விட்டுருங்க, சுற்றி தெளித்து விட்டுடுங்க. எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம தெளித்து விட்டுடலாம். சிறுகீரை விதை ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் சில விதைகள் நான் சேகரித்து வச்சுருந்தேங்க. சிறுகீரையிலேருந்து எடுத்து வச்சுருந்தேன் போன வருஷம் போட்டதில். அதனால தான் அவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள். ஸோ சிறுகீரை இந்த பீக் சம்மரில் எல்லா விதமான கீரைகளும் போடலாம். முதல்ல நம்ம சிறுகீரையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போட்டு விட்டுட்டு இது இனிமே தான் ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணுங்க, உடனே தண்ணி விடவே கூடாது. தண்ணி விடாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு துணி, ஒரு நல்ல காட்டன் துணியை வச்சு அது மேலே போத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி விடணுங்க. இது வந்து வேஷ்டி, பழைய வேஷ்டி, கிழிஞ்சி போன வேஷ்டி இருந்தது. காட்டன் தான் யூஸ் பண்ணணும், சிந்தட்டிக் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இந்த டப்பை வச்சு நல்லா மூடிட்டு அதை சுற்றி ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டி விட்டுடலாம். கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை துணியே போட்டு, எங்கள் வீட்டில் வேஷ்டி தான் கிழிஞ்சிருந்தது. ஸோ அதை எடுத்து வந்து நான் இப்போ கட்டி விட்டுட்டேன். இந்த ப்ராசஸ் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். அதுவும் இந்த வெயிலுக்காகவும் வெயிலோட தாக்கம் கம்மியாக இருக்கிறதுக்காகவும் இது கண்டிப்பாக செய்யணும். இப்போ நீங்கள் விதைகள் போட்டிங்கன்னா இந்த பீக் சம்மரில் கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா விதைகள் நல்லா முளைச்சியும் வரும். இந்த மாதிரி விட்ட பிறகு நம்ம நல்லா துணியை போட்டுட்டு நல்லா சுற்றி கட்டி விட்டுடுங்க. கொஞ்சம் நல்லாவே டைட்டாகவே கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட போகிறோம். அப்படியே மொத்தமாக ஊற்றக்கூடாது, ஓஸ் வச்சு அப்படிலாம் அடிக்கக்கூடாது. தெளித்து விட்டாலே போதும். நல்லா தெளித்து, அதாவது உள்ளே இருக்க மண் வந்து நல்லா நனையிற அளவுக்கு நிறைய ஒரு 5-6 மக்கு வச்சு நல்லா தெளித்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, சாதா தண்ணி தான். ஏன்னா 3வது நாள் தான் நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஃபெர்டிலைசரை நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வெறும் முளைக்கிறதுக்காக இந்த வெறும் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுருங்க. ஃபுல்லாக அடிமண் வரையும் நல்லா நனையணும். இந்த மாதிரி தெளித்து விட்டுடலாம். மக்குலேருந்து அப்படியே தெளித்து விட்டுட்டேன். ரொம்ப நேரம் தெளிச்சிட்டு இருந்தேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி, அப்புறம் மக்கில் மெதுவாக அப்படியே லேசாக அது மேலே ஊற்றி விட்டாச்சுங்க. ஊற்றி விட்டுட்டு மண் நனைகிற அளவுக்கு விட்டாச்சு. இதை எந்த வித டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு நல்ல ஒரு இடத்துல வச்சுட்டுங்க. ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் ஷேடாக இருக்கிற இடத்துல தான் வச்சுருக்கேன். இந்த மேலே இந்த துணியை மூடுறதால நமக்கு எந்த வித பயமும் கிடையாது. இந்த சம்மரில் சூப்பராக முளைச்சி வரும். இது 3 நாளைக்கு எந்த வித டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அப்படியே வச்சுட்டு அந்த 3வது நாள் என்ன ப்ராசஸ் பண்ண போகிறேன்றதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா தரோவாக தண்ணி விட்டுருங்க. ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். அதுக்கப்புறம் இதோட 3வது நாள் தான் தண்ணி, நடுவில் தண்ணிலாம் விட வேண்டிய அவசியமே கிடையாது. கீரைகளுக்கு டெய்லி தண்ணி விடணும். விதை போடும்போது எப்போவுமே அந்த விதைகள் நகராமல் இருக்கிறதுக்காகவும் அது நல்லா இதுவாக இருக்கிறதுக்காக தான் தண்ணியை வந்து நம்ம தெளிச்சு விட்றோம். நகரவே கூடாது. இது இல்லைன்னா ஒரு ஒரு சில இடத்துல பஞ்ச் பஞ்சாக அப்படியே முளைக்கும் பாருங்க. அது காரணம் வந்து இந்த தண்ணியை நம்ம ஃபோர்ஸாக ஊற்றும் போது தான் ஒரு அந்த விதைகள் நகர்ந்து போய் ஒரு இடத்துல கும்பலாக சேர்ந்துக்கும், அந்த இடத்துல முளைக்கும். ஈவனாக முளைக்கிறதுக்காக தான் நாம் இப்போ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இது முக்கியமான ஸ்டெப்பு. இந்த துணியை போட்டு கண்டிப்பாக மூடுங்க. 3 நாள் கழித்து தான் நாம் வந்து இன்னொரு ஒரு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். 3வது நாள், 7வது நாள், 15 நாள் இந்த மாதிரி இருக்குது. அடுத்ததாக நம்ம விதைக்க போகிற கிழங்கு என்னென்னா, இது வந்து ஏர் பொட்டேட்டோ. இதுதான் வாங்கி வச்சுருந்தேங்க. இது 3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஒரு விதை வந்து 60 ரூபாய். கிருஷ்ணா விதைகள் அப்படின்றவர்கிட்ட தான் வாங்கினேன். அந்த 2 நல்லா முளைச்சி வந்துடுச்சு. இது 3வது கொஞ்சம் முளைக்கலை. இந்த 2 வந்து ஒன்று வந்து 60 ரூபாய். இதை வந்து இந்த பீக் சம்மரில் விதைக்கக்கூடிய கிழங்குகளை முக்கியமான கிழங்கு இந்த ஏர் பொட்டேட்டோ தாங்க. அதனால் வந்து இதை நம்ம இப்போ சம்மரில் நல்ல வெயில தாங்கக்கூடியது, நல்ல வெயில தான் இது நல்லா வளரும் சொல்கிறாங்க. ஸோ இதுவும் நம்ம முதல் தடவையாக இந்த வாட்டி ட்ரை பண்ணுறோம். போன வாட்டி நம்ம போட்டது அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அது வந்து செடியோடு தான் வந்துச்சு, ஆனால் முளைக்கவே இல்லைங்க. இந்த விதைகள் வந்து நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இதை அப்படியே நாம் இந்த பெரிய டப்பில் 3 இடத்துல ஒரே டப்பில் 3த்தையும் வச்சு விட்டுடலாம். இது வந்து நல்ல வெயில தாங்கக்கூடியது. நீங்கள் எந்த வித பயம் இல்லாமல் நல்ல வெயிலில் எடுத்து அப்படியே வைக்கலாங்க. இது வெயில் தான் இந்த ஏர் பொட்டேட்டோ வளர்கிறதுக்கு வெயில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சம்மரில் போடுற கிழங்குகளை முக்கியமான கிழங்கு இந்த ஏர் பொட்டேட்டோ. உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி நீங்கள் உடனே போடலாம். கிருஷ்ணா விதைகள் அவர்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் அவர் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவார். அவர்கிட்டேருந்து வாங்கி போட்டிங்கன்னா நல்லா இருக்குது, முளைப்புத்திறனும் நல்லா இருக்குது பாருங்க. ஆனால் இப்போ வாங்கினதில்லை, அவர் சொல்லும் போதே எனக்கு சொல்லி தான் கொடுத்தாரு. இது நீங்கள் வந்து நல்லா வெய்ய இந்த முளைச்சி வந்த பிறகு தான் நீங்கள் வைக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து அவர் கொடுக்கும்போது முளைச்சி வரவே இல்லை. இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்கு. அப்படியே தூக்கி ஒரு டப்பில் வெங்காயம்லாம் வைக்கிற கூடையில தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா இது பண்ணியாச்சு. நல்லா ஃபுல்லாக தண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து டெய்லி நம்ம கொஞ்சம் தண்ணி விடணும். சம்மர்ன்றதால கண்டிப்பாக தண்ணி விட்டால் தான் அது முளைச்சி நல்லா வரும். இன்றைக்கி அப்டேட்ஸ் பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளோட மாமரம் தான் பாருங்கள். மாமரத்தில் எவ்வளோ பிஞ்சுகள் சூப்பராக இப்போ எப்படி வளர்ந்துருக்குன்னா, மாவடு போடுற அளவுக்கு பிஞ்சுகள் வந்திருக்கு. அந்த சைஸில் இருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. மாவடு போடுற அளவுக்கு வந்திருக்கு. புதுசாக வந்து பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே மரத்தில் புதுசாக பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே வச்ச பிஞ்சுகள் வந்து மாவடு சைஸில் வந்துட்டு இருக்கு. இது மாவடு போடுறதுக்கு இப்போ ஏற்ற சைஸில் இருக்குங்க. அந்த சைஸில் இப்போ வளர்ந்து வந்துடுச்சு. இது பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு அப்டேட்ஸ் இதுதான். புதிய பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு அப்டேட்ஸ் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம விதைகள் போட போறோம். இந்த சம்மர்ல கூட நம்ம விதைகள் போடலாம். வாங்க.